14,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இனிப்புகள் வழங்கினார். தமிழ்நாடு கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினராக வகை செய்யும் உரிய சட்ட திருத்தங்களை பேரவையில் அறிமுகம் செய்து நிறைவேற்றி காட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் டிசம்பர் 3 இயக்கம் விழுப்புரம் மாவட்ட புதிய அலை மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக மாநில பொதுச் செயலாளர் அண்ணாமலை தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் 100க்கும் மேற்பட்டோர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது நன்றியினை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் டிசம்பர் 3 இயக்கம் விழுப்புரம் மாவட்ட புதிய அலை மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக மாநில பொதுச் செயலாளர் அண்ணாமலை தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் 100க்கும் மேற்பட்டோர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.